ஸ்ரீஹரயே நம.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன், தூத்துக்குடி. இன்றைய பொழுதுல நம்ம பார்க்கக்கூடியது மாலையபட்ச அமாவாசை. அமாவாசை என்பது ஒரு சிறப்பான ஒரு நாள். இந்த சிறப்பான நாளில் நம்ம முன்னோர்களுக்கு நம் முன்னோர்களை நினைத்து கொள்வதும், முன்னோர்களை பிரார்த்தனை செய்வதும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் ஒரு விசேஷமான காலகட்டம். அந்த காலகட்டங்களில் நமக்கு வரக்கூடிய அடுத்த காலகட்டங்கள் என்னவென்றால் தட்சணாயனம் என்று சொல்லக்கூடிய இந்த தட்சணாயன காலத்திலே இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பான அமாவாசை. உத்தராயண காலம், தட்சணாயன காலம் இரண்டு காலங்கள் உண்டு. அந்த காலகட்டங்களில் நாம் பார்க்கக்கூடியது தட்சணாயன காலத்திலே புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த மாலைய பட்சம். மாலைய பட்சம்னா அந்த வரக்கூடிய அந்த அமாவாசைக்கு முன்னுக்கூட்டி வரக்கூடிய திதிகள் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திதிகளில் இறக்கக்கூடிய ஒரு தன்மை நம்மளுடைய முன்னோர்கள் உண்டு. அதை நினைத்து கொண்டால் நமக்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு விஷயம் அமையும். அது என்னையா விஷயம்? இந்த வருஷம் அமாவாசை எப்பொழுது வருகிறது? இந்த வருஷம் பார்க்க போனால் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி காலையில் இந்த அமாவாசை வருகிறது. ஆங்கில தேதிக்கு நாம் சொல்லப்போனால் 21/9/2025 அன்றைய தேதியில் இந்த அமாவாசை என்பது நம் முன்னோர்களுக்கு பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. வாழ்க்கையிலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொரு துன்பங்கள், ஒவ்வொரு கஷ்டங்கள் ஏற்படக்கூடியது இறைவன் போட்ட முடிச்சு. அந்த முடிச்சை அவுப்பதற்கு நாம் என்னென்ன வழிகள் செய்கிறோம் என்பது நமக்குத்தான் தெரியும். ஒவ்வொரு முடிச்சியாக வரும் பொழுது இந்த முன்னோர்களுடைய தோஷங்களும் ஒரு முடிச்சியாக அமைகிறது. அந்த முடிச்சியை அவித்து விடுவதற்குத்தான் முன்னோர்களை பிரார்த்தனை செய்வது என்ற ஒரு பொருள். அந்த முன்னோர்களை நாம் பிரார்த்தனை செய்து கொண்டால் நமக்கு மேலும் மேலும் இன்புற்று இருக்க இறை அருள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் நம்மளுடைய கிராம தெய்வமும் நமக்கு அனுக்கிரகம் செய்வதற்கு வழிகள் கொடுக்கக்கூடியது ஒரு தன்மை உண்டு. ஆகவே எல்லோரும் இந்த மாலையபட்சம், மாலயம் என்பது மனதிற்குள் இருக்கக்கூடிய முன்னோர்களை நாம் நினைத்து கொள்வது, மனதுக்குள் இருக்கக்கூடிய தாய் தகப்பனாரை நினைத்து கொள்வது, மனதுக்குள் இருக்கக்கூடிய நாம் நம்ம கூட சேர்ந்த நண்பர்கள், நம் கூட சேர்ந்த அதாவது சகோதர சகோதரிகள் அனைவரையும் நினைத்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயமாக இந்த மாலையபட்சம் அமைகிறது. மாலையபட்சத்தில் மறந்து போனவர்களை நினைத்து கொண்டால் மனதில் நிம்மதி கிடைக்கும் என்ற ஒரு வாக்கியம் உண்டு. ஆகவே மாலையபட்ச திதி என்றும் சிறப்பாக ஒரு விஷயம். நாம் மாதத்தில் ஒரு முறை அமையக்கூடிய இந்த அமாவாசையில் மாலையபட்ச அமாவாசை என்பது ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். ஆகவே வாழ்க்கையில் இன்புற்றிருக்க இறைவன் அருள் கிடைக்க மாலையபட்ச அமாவாசையில் தர்ப்பணம் செய்து கொண்டால் இனிமை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. அந்த வேலையின் காரணமாக நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஓடுவதை நாம் நிப்பாட்ட முடியாது. இருந்தாலும் இந்த ஓடுவதை நிப்பாட்ட முடியாது விட்டாலும் நம்மளுடைய முன்னோர்களுடைய பிரார்த்தனை நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதற்காக ஓடுவதற்கு அவர்களும் ஒரு ஆசீர்வாதம் செய்கிறார்கள். எல்லாமல்ல இறைவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். மாலையபட்ச அமாவாசை ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை ஒரு சிறப்பு. ஆங்கில தேதி 21/9/2025 தேதி வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பாக இருக்கும். அனைவரும் இந்த அமாவாசையில் முன்னோர்களை நினைத்து கொள்ளுங்கள். தாய் தகப்பனாருக்கு தர்ப்பணம் செய்யுங்கள். தர்ப்பணம் செய்வதால் நாம் சகல காரியங்களும் நமக்கு வெற்றிகரமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செய்து பாருங்கள், உங்களுக்கு பலன் கிட்டும். வணக்கம். ஹரிகர சுப்பிரமணியன், தூத்துக்குடி.